வணக்கம் தோழர்.
வணக்கம் தோழர்.
வணக்கம் தோழர், நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் தோழர். தமிழ்நாட்டினுடைய அரசியல் களம் ம் பயங்கரமா தீ பிடிச்சி எரிஞ்சுக்கு இருக்குது.
ஆமா ஆமா, தீ பிடிச்சிக்கிட்டே இருக்கு. ஆனால் எங்கிட்டு பிடிக்குது?
ரைடு மூலமா தான்.
ஓ, அதை சொல்றீங்களா?
ஆமா
ரைடு தான் அங்கிட்டு சந்து வந்து எல்லா பக்கட்டும் ரைடு பாஞ்ச மணியமாக தானே இருக்கு.
ஆமா, அமலாக்கத்துறை வந்து தீவிரமாக தங்களுடைய பணிகளை நம்ம தமிழ்நாட்டில் மேற்கொண்டிருக்கிறாங்க.
அதாவது இந்தியாவை பொறுத்த வரைக்கும் எந்த துறை சிறப்பாக இயங்குதோ இல்லையோ, ஆனால் அமலாக்கத்துறை வந்து இருபத்தி நாலு மணி நேரம் பெர்ஃபெக்டாக இயங்குது.
சரிங்களா? ம் ம் இந்த இருபத்தி நான்கு மணி நேரமே பத்தலன்னு சொல்றாங்களாமா, அந்த அளவுக்கு தீவிரமாக வேலை பார்த்து கொண்டிருக்கின்றார்கள்.
ஆமாம்,
சரியா? சரி. ஸோ அமலாக்கத்துறை தமிழ்நாட்டில் ரைடு வந்து விட்டுருக்குறாங்க. அந்த ரைடின் மூலமாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முக்கியமான அமைச்சர்கள், முக்கியமான பிரமுகர்கள் எல்லாருமே சிக்கியிருப்பதாக ஒரு சில செய்திகள் வெளியாகிருக்கின்றது. சரிங்களா?
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஸோ அமலாக்கத்துறை வந்து என்ன ரைடு விட்டாங்க, யார் யார் சிக்க போறாங்க, எப்படி எப்படி சிக்க போறாங்க, எந்தெந்த நடிகர்கள் சிக்க போறாங்க, எந்தெந்த நடிகை சிக்க போறாங்க, இது எல்லாத்தையுமே நாம பேச போறது கிடையாது. சரிங்களா?
அது நம்ம சொல்ல முடியாது.
ஆமா, ஏன்னா அமலாக்கத்துறை வந்து ஒரு சில விஷயங்கள் கான்ஃபிடென்ஷியலாக வச்சிருப்பாங்க, நம்ம அது சம்பந்தமா பேச போறது கிடையாது.
ஆமாம்
பட் இருந்தாலும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அமலாக்கத்துறை ரைடு வந்து ஒரு ரோல், முக்கியமான ஒரு பங்கு வகிக்கின்றது.
ஆமாம்
அதே மாதிரி tamizhaga vetri kalagaத்தினுடைய விஜய் வந்து ஒரு முக்கியமான ரோல் பங்கு வகிக்கிறாரு. இது போக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பல்வேறு வகையான அதிருப்திகள் திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது வந்து இருக்குது. இது எல்லாத்தையுமே மீறி திராவிட முன்னேற்ற கழகம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சர்வை பண்ணுமா அப்படின்றதான் இந்த காணொலியில கொஞ்சம் டீட்டெயிலா ஆதாரத்தின் அடிப்படையில் பார்க்க போறோம். சரிங்களா? நண்பர் அனைவருக்கும் உரிமை களம் தொலைக்காட்சியின் சார்பாக இனிய வணக்கம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
தோழர், தமிழ்நாட்டினுடைய அரசியல் களத்துல இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் என்பது ஒவ்வொரு கட்சிகளுக்குமே ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான தேர்தல்.
ஆமாம்
இன்னும் சொல்ல போறாதா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு தேர்தல்.
ஆமாம்
ஏன்னா தன்னுடைய ஆட்சியை வந்து அவங்க தக்க வைக்கணும். ஆனா இருக்கிறதுல யாருக்கு மிகப்பெரிய ஆபத்துகள் இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு தான் மிகப்பெரிய ஆபத்துகள் இருக்கு.
ஆமாம்.
ஏன்னா திராவிட முன்னேற்ற கழகத்து மேல தற்பொழுது இடி ரைடு வந்து வந்திருக்கிறாங்க. இது போல இது போக வந்து tamizhaga vetri kalagam vijay அவர்கள் வந்து புதுசா வந்து உள்ள என்ட்ரு ஆயிருக்காரு. அவரும் கூட என்னுடைய அரசியல் எதிரி யாருன்னா அது திராவிட முன்னேற்ற கழகம் தான் அப்படின்ற மாதிரி ஒரு அறிவிப்புல வெளியிட்டிருக்காரு. ஸோ திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஒரு பலம் குன்றியது மாதிரி தான் ஒரு ரிஃப்ளெக்ஷன் வந்து தெரியுது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல. ஸோ இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி நீடிக்குமா? முதல்ல ஆட்சியை தக்க வைப்பாங்களா?
திமுக கூட்டணி வலிமையா இருக்கு.
ம்
இந்த வலிமையான கூட்டணி வந்து இதே மாதிரி தொடர்ந்தால், ஒருவேளை வந்து அவங்க கேட்கறத காம்ப்ரமைஸ் பண்ணால் கூட்டணி கட்சிக்கு தட்டு தடுமாறி திமுக ஆட்சி அமைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ம் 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 ஓ, காம்ப்ரமைஸ் பண்ணாலும் கூட தட்டு தடுமாறி தான் ஆட்சி அமைப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குன்றீங்க.
ஆமா, விஜய்ன்றது ஒரு பிம்பம். இன்னைக்கு வந்து ஒரு ஸ்டார் நின்று கொண்டு இருக்கிறாரு.
ம் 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 ஒரு வலுவான எதிரி கூட வச்சுக்கலாம்.
ஏறக்குறைய ஒன்றரை கோடி மக்கள் வலுவான எதிரி கூட வச்சுக்கலாம். இன்னைக்கு வந்து திமுகவுக்கு எதிரி விஜய் தான், tamizhaga vetri kalagam தான், அதிமுகவை சொல்ல முடியாது.
ம் ம் ஆமாம் ஆமாம், சொல்ல முடியாது. ஆமாம்.
அப்ப அப்படி இருக்க சூழல் வந்து பார்த்தோம்னா திமுக அப்படியே தட்டு தடுமாறி ஆட்சி அமைப்பதற்கே அந்த கூட்டணி கட்சிக்கு ஆட்சியில பங்கு.
ஆ.
அதிகாரத்தில் பங்கு, ஏதாவது ஒரு காம்ப்ரமைஸ் பண்ணுகிற பொழுது இருக்க நெகட்டிவை சரி பண்ண முடியும்.
ம் ம் சரி பண்ண முடியும். ஆமாம் ஆமாம்.
புரியுதுங்களா?
ம்.
ஆனா அதை செய்வாங்களா?
ஆமா, ஆனா ஆல்ரெடி அவங்க கூட்டணிக்குள்ளேயே மிகப்பெரிய ஒரு சலசலப்புகள் ஓடி இருக்கு. நம்ம நம்ம காங்கிரஸ் கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் கூட்டத்தில் கூட அந்த இது கிறிஷ் ஜோடங்கர் நம்ம த தலை இது மேலிட பொறுப்பாளர் வந்ததப்ப கூட நம்ம வந்து அதிக சீட்டு கேட்போம் தரல அப்படின்னா தாவேகோட போயிடுவோம் அப்படின்ற மாதிரி கூட உள்ள ஒரு சலசலப்புகள் ஊசல் போய்க்கிருக்குது.
ஆமா ஆமா ஆமா, இது மாதிரி எல்லாம்
ஸோ அதனால தான் வந்து அந்த கூட்டணி கட்சிகளை இன்னும் ஸ்ட்ராங்காக அரவணைச்சாதான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலேயே ஆட்சிக்கு வர முடியும். அதுவும் தட்டு தடுமாறி தான் வர முடியும் சொல்றேன்.
தட்டு தடு மாதிரி வர முடியும்.
ஆ.
அப்ப விஜயும் இங்கிட்டு இருக்காரு, இங்கிட்டு வந்து எடப்பாடி இருக்கிறாரு.
ம் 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 ம்
இதை சமாளிக்கணும் இல்லையா? ஆனா இந்த காம்ப்ரமைஸ் ஆவாங்களா ஆவாங்களா நமக்கு தெரியாது.
ம்
ஆனா ஒருவேளை அப்படி இந்த காம்ப்ரமைஸ் ஆகாட்டி விஜயும் பல்வேறு இடங்கள்ல ஜெயிப்பார், திமுகவும் பல்வேறு இடங்களில் ஜெயிக்கும், எடப்பாடி பிஜேபி அவங்களும் பல்வேறு இடங்களில் ஜெயிப்பாங்க.
ம் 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 ம். தொங்கு சட்டமன்றம் வருவதற்கு பெரும்பாலும் வாய்ப்புகள் இருக்கு. அப்ப
இரண்டாயிரத்தி இருபதுல தொங்கு சட்டமன்றம் வந்தாலும் அதுக்கு ஆட்சேபனை இல்லை.
இப்ப யாருமே தனி பெரும்பான்மை மெஜாரிட்டி தனி பெரும்பான்மை மெஜாரிட்டியில் வர முடியாதுன்ற மாதிரி நம்ம எடுத்துக்கலாம்.
ஆமா, இது வந்து காம்ப்ரமைஸ் பண்ணாட்டி தட்டு தட்டு மாதிரி வர்றது கூட வாய்ப்பு இருக்கு இல்லையா?
ம் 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 ம்
அதை பண்ணாட்டி. ஆனால் இங்க ஒரு பாயிண்ட்டை நம்ம நோட் பண்ணணும்.
ம்
ஒருவேளை தட்டு தடுமாறி இந்த கூட்டணியோட ஆட்சிக்கு வந்தாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டுல பிஜேபி தலைமையில ஆட்சி உருவாயிரும்.
ம் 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 ம்.
ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா அதுக்கு தான் இன்னைக்கு வந்து இடி ரைடு, அங்க ரைடு,
ஆ ஆ. ஆமாம். ஆ. நான் அங்கே அங்கே சுற்றி இங்கே சுற்றி கரெக்டாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தாறு தான் கொண்டு வரும் நான் நினச்சேன். ஆ.
இப்ப இந்த ரைடு இங்கிட்டும் போகுது அங்கிட்டும் போகுது இங்கிட்டும் போகுது. அமலாக்கத்துறை அந்த ரைடு எப்படி போகுதுன்னா ஒன்று சைண்டு போகுது, போனா பிடிச்சி சிறைச்சாலையில் போடணும்ல, போற மாதிரி போகுது திரும்பி இப்படியே வருது, போற மாதிரி போகுது திரும்பி இப்படியே வருது.
ம் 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 ம். ஒரு மிரட்டல் தோணிலேயே வச்சிருக்க மாதிரியே இருக்கு இந்த ரைடு.
ஆமா இல்ல, குற்றவாளியா இல்லையா, இதுதான் ஓடிக்கிட்டு இருக்கு, இருக்கா இல்லையா, இப்படியே ஓடிக்கிட்டு இருந்தா என்ன அர்த்தம்?
ஆ. ம் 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 ம். அப்ப இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான ரைடு மாதிரி தெரியல இந்த ரைடு, இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டுக்கான ரைடு.
ஆமா, இப்ப நடக்கிற ரைடு பூராமே ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டுல நீ திமுக கூட்டணியில இருந்துக்க, ஜெயிச்சுக்க, நானும் ஒரு இருபது இடத்துல பிஜேபி ஜெயிக்கணும், நான் இருபது இடத்துல ஜெயிச்சா மட்டும்தான் நான் ஆட்சி அமைக்க முடியும்.
ம் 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 ம்.
அப்ப வந்து நீ வந்து என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தோம்னா, நீ சிறைச்சாலைக்கு போறியா இல்ல நீ எம்எல்ஏ வந்துட்டு அமைச்சராகிறியா?
அதான். அப்ப நம்ம இந்த இடி ரைடு இப்ப நிகழ்ந்து கொண்டிருக்கின்ற இந்த இடி ரைடை நம்ம எப்படி எடுத்துக்கலாம் அப்படின்னா, இந்த இடி ரைடு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான இடி ரைடு கிடையாது, இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டுக்கான ஒரு செயல் திட்டங்கள் எடுத்துக்கலாம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி இல்ல இல்ல இது வந்து பார்த்தோம்னா பிஜேபி பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா அவங்க வந்து ஒரு ஃபோர்காஸ்ட் மெத்தடில் தான் அவங்க எல்லாமே இம்ப்ளிமெண்ட் பண்ணுவாங்க.
ஆமா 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 ஆமா
ஸோ அந்த அடிப்படையில் பார்க்கும்போது கண்டிப்பாக வந்து இந்த ரைட் எதை நோக்கி நகருதுன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டுல தமிழ்நாட்டை பிஜேபி கைப்பற்றுறதுக்கு நூறு சதவீதம் வாய்ப்பு இருக்கு.
ஆமா. அதாவது நம்ம ஆல்ரெடி நம்ம சொன்ன மாதிரி நம்ம இடி வந்து யார் யார் மேல ரைடு விடுறாங்க அப்படின்னா, முக்கியமான அமைச்சர் நம்ம துரைமுருகன் அவர்கள் மேல வந்து ரைடு விடுறாங்க.
ம் ஆமா
ரொம்ப ரொம்ப முக்கியமான அமைச்சர், பழமையான ஒரு ஆள்.
ஆ
அதே மாதிரி இரண்டாவது வந்து செந்தில் பாலாஜி அவர்கள் மேல கூட ரைடு வந்து விடுறாங்க.
ஆமா
அதே மாதிரி தற்பொழுது இன்னும் ஒரு சில ஜெகத்ரட்சன் அவர்கள், அவங்க கூட அந்த டாஸ்மாக் விவகாரத்தில் ஜெகத்ரட்சன் அவர்கள் மேல வந்து ரைடு விட்டுருக்காங்க.
ஆமா ஆமா
இப்ப வந்த இடி ரைடுல ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு இரண்டு நபர்கள் வந்து சிக்கிறாங்க. அந்த இரண்டு நபர்களுமே தற்பொழுது தலைமறைவா இருக்கிறாங்க. அந்த இரண்டு நபர்களுமே சிட்டிங் அமைச்சர் சிட்டிங் அமைச்சர் ஒருத்தவங்க கூட, ஆமா, அவங்க கூட வந்து தொடர்புல இருக்கிறாங்க, அவங்க தான் முக்கியமான ஆளு அப்படின்ற மாதிரி கூட ஒரு சில செய்திகள் வெளியாக இருக்குது.
ஆமா, கரண்ட் அமைச்சர்.
ஸோ அப்போ இடி யாரை வந்து கால்குலேட் பண்றாங்க அப்படின்னா ஏறக்குறைய வந்து ஒரு ஆறு ஏழு அமைச்சர்களை கால்குலேட் பண்றாங்க.
ஆமா,
அப்ப இந்த ஆறு ஏழு அமைச்சர்களுமே முக்கியமான அமைச்சர்கள். அவங்க அவங்களுடைய ஆதரவாளர்கள்ன்ற அடிப்படையில் குறைந்தபட்சம் ஒவ்வொரு அமைச்சர்களுமே ஒரு ஆறு அமைச்சர்களை வந்து பிரிச்சாங்க. ஏக்நாத் ஷிண்டே மாதிரி பிரிச்சாங்க அப்படின்னா பிரிச்சாலே
ஆறு எம்எல்ஏ ஆறு எம்எல்ஏ பிரிச்சாலே ஐயாயிரம் முப்பது ஆறாயிரம் முப்பத்தாறு எம்எல்ஏ அவனால பிரிச்சு பிஜேபிக்கு பக்கம்
ம் கண்டிப்பா இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டுல ஆட்சிக்கு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது.
கூட்டாட்சி தத்துவம் உருவாகும். அந்த இடத்துல நான் உனக்கு அமைச்சர் தர்றேன், யாருக்கு வந்தாலும் நான் மினிஸ்டர் அப்படின்ற நிலை உருவாவதற்கு வாய்ப்பு இருக்கு
ம் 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 அப்படிதான் எல்லா இடங்கள்லையுமே வந்து பிஜேபி கூட ஆட்சியை பிடிச்சிருக்கிறாங்க.
நிறைய இடங்கள்ல. அதே நம்ம சொல்லுவோம் ஏக்நாத் ஷிண்டே அவர் அப்படித்தானே நடந்துச்சு, அந்த சம்பவம் அப்படிதான் நடந்துச்சு.
ம் ஏக்நாத் ஷிண்டே, ஆமா. ம் ஆமா, நீங்க சொன்ன மாதிரி தோழர், அதாவது இடி ரைடு விடுறாங்க அப்படின்னா அந்த இடி ரைடு, அப்பா நான் இடி ரைடு விட்டேன், நீ இத்தனை தேதி ஆஜராகணும், இதுக்கப்புறம் உன் மேல இந்த நடவடிக்கை இந்த நடவடிக்கை, நீ உள்ள போ, ஜெயிலுக்குள்ள போ, இந்த மாதிரி ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப் ப்ராசஸ் வந்து இங்க இல்ல. இது எப்படி இருக்குன்னா நீங்க சொன்ன மாதிரி அப்படியே போறாங்க, இடி ரைடு விடுறாங்க, அது ஒரு மிரட்டல் தோணியில் இருக்குது.
இல்ல
அடுத்த முக்கியமான அமைச்சர்கள் டெல்லிக்கு போறாங்க, அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னே தெரியல.
முடிஞ்சு தெரியல.
ஸோ இந்த மாதிரி தான் வந்து இந்த இடி ரைடு வந்து போய்க்கிருக்குது.
இது எதை நோக்கி நகருது அப்படின்னு பார்த்தோம்னா, பிஜேபி வந்து கால் ஊன்றுவதற்கு இங்க இருக்கக்கூடிய ஈடி ரைடை பயன்படுத்தி கால் ஊன்றுவதற்கான வேலையை பார்த்து கொண்டிருக்கிறார்கள்.
ம் ம்
இது ஒரு அஜெண்டா. அந்த அஜெண்டாவில் வந்து பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டுல வந்து அவங்க இம்ப்ளிமெண்ட் கண்டிப்பா பண்ணுவாங்க.
ம் ம்
ஏன்டா அதனால அதுக்காகத்தான் வந்து இன்னைக்கு அதிமுக கூட்டணி எப்படி இருந்துச்சு, நாங்க வந்து பிஜேபியோட கூட்டணியை வைக்க மாட்டோம்னு எடப்பாடி அறிவிச்சாரு.
ம் ம்
இப்ப எப்படி அறிவிச்சாரு, மறுபடியும் போயிட்டாரு.
ம் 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 மறுபடியும் போயிட்டாப்புல. ஆமா.
அது இருக்கிறதுலே மிகப்பெரிய கூட்டணி, இதுதான் உண்மையான கூட்டணி அப்படின்னு அப்படியே அறிவிக்கிறாரு.
ம் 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 அந்தர் பல்டி.
பல்ட்டி அந்த அந்த பல்ட்டி அடிக்கிறாரு.
ஆ ஆ
அப்ப வந்து இது எல்லாமே எதை நோக்கி நகருதுன்னா ஒரு அச்சுறுத்தல் மூலமாக நகர்ந்து நகர்ந்து கொண்டிருக்கிறது.
ஏங்க, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அந்தர் பல்டி அடிக்கிறதெல்லாம் முக்கியமான விடயம் வந்து கிடையாது. அவர் வந்து ஆல்ரெடி அந்தர் பல்டி அடிச்சவர் தான், கீழே தவழ்ந்து போனவர் தான், அது வேற. ஆனா தமிழ்நாட்டில் இருக்கிற முக்கியமான சிட்டிங் அமைச்சர்களே நான் துறை துறை ரீதியாக டெல்லி பயணம் போறேன் பயணம் போறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போனாங்க. இடி ரைடு வந்ததுக்கு பின்பாக நான் டெல்லிக்கு வந்து பயணம் போறேன், துறை ரீதியாக பயண பயணம் போறேன் அப்படின்னு சொல்லி போனாங்க. ஆனா அங்க போய் துறை ரீதியாக யாரை சந்திச்சாங்க, என்ன பேசினாங்க, என்ன கோரிக்கை தூக்கி முன்னாடி வச்சாங்க என்பது போன்று எந்த விதமான ஒரு தெளிவுகளுமே மக்களுக்கு விளக்கங்களாக கொடுக்கவில்லை.
இன்னொரு விஷயத்த சொல்றேன். இந்த இடி ரைடு இப்போ வந்து பார்த்தோம்னா மாண்புமிகு அமைச்சர் துரைமுருகன் அவர் இருக்கார் இல்லையா, அந்த இடி ரைடுக்கு முன்னாடி இடி ரைடுக்கு பின்னாடி நீங்கள் வச்சுக்கலாம்.
ம் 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 ம்
இடி ரைடு விட்டதுக்கு முன்னாடி என்ன பண்ணாருன்னா உடனே ஒரு தீர்ப்பு, உயர்நீதிமன்ற தீர்ப்பு வருது, கொடிமரங்கள்லாம் புடுங்க அகற்றுங்க அப்படின்றது.
ம்
உடனே அவரே சொல்லிடுறாரு, இருக்க திமுக குடி மரத்தை பூரா புடுங்க, நான் பொருளாளர் சொல்றாரு.
ம் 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 ம்
அப்போ வந்து சமூக நீதினா அந்த ஐடென்டிட்டியை வந்து காப்பாத்துறதுக்கு மேல்முறையீடு போயிருக்கணும் திமுக.
மேல்முறையீடு போயிருந்துக்கணும். ஆமா. ம்
ஏன் வந்து இந்த துரைமுருகன் வந்து வந்து பார்த்தோம்னா நீ கொடிமரத்தை எல்லாரும் நம்ம கட்சிக்காரன் புடுங்கன்னு ஏன் சொல்லணும்? இதுல ஒரு மிக மிகப்பெரிய ஒரு அஜெண்டா இருக்கு.
ம் ம்
இந்த கொடிமர அழிப்பு என்பது வந்து தமிழ்நாட்டிலே வந்து லட்சக்கணக்கான கொடிமரம் இருப்பது விடுதலை சிறுத்தை கட்சி கொடிமரம் தான்.
ம் ம்
இந்த கொடிமரம் வந்து எடுக்கவும் முடியல. இது வந்து அப்படியே ஸ்ட்ரக்சர் அங்க நிக்கிறான்.
ம் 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 ம்
இந்த அடையாளத்தை தூக்குனா மட்டும்தான் இங்க எந்த கட்சியும் ஸ்டாண்ட் பண்ண முடியும். அப்போ வந்து பார்த்தோம்னா இது யாருக்கான
ரெண்டாவது வந்து விஜய் அவர்களுக்கும் கூட இது ஒரு செக்கா வந்து நாம் பார்க்கலாம்.
விஜய்க்கு செக்கு, விடுதலை செக்கு.
ஏன்னா ஆமா, புதுசா வருகின்ற கட்சி வந்து அந்த கட்சி வந்து இளைஞர் பட்டாளங்கள் நிறைய இருக்குது. அவன் நினைச்ச இடத்துல கொடிமரத்தை ஊண்டி விட்டுருவான், அடையாளத்தை வந்து நிலைநாட்டிடுவான்ற காரணத்துக்காக திட்டமிட்டு பண்ணது.
அடையாளம் இருந்துடக்கூடாது, இன்னைக்கு பார்த்தோம்னா தேசிய கொடி மாதிரியே இன்னைக்கு விடுதலை வந்து வந்து பயணிக்கிறாங்க. எந்த கட்சி ஆட்சிக்கு வரணும்னாலும் வந்து பார்த்தோம்னா சேரி மக்கள் வந்து வேலை பார்த்தா தான் ஆட்சிக்கு வர முடியும். அப்போ வந்து ஒரு ஒரு மெஜாரிட்டி சமூக மக்களை வந்து பார்த்தா Thirumavalavan பின்னால் அணிதிரண்டு இருப்பதால் அணிதிரண்டு இருப்பதால் அந்த கொடிமரம் அவங்களுக்கு தேசிய கொடியை நினைப்பதால் அங்க போய் ஸ்ட்ரக்சரை உடைக்க முடியல.
திருமான்
இந்தியா முழுவதும் ஆளுங்கட்சியா வரக்கூடியவங்களுக்கு வந்து சேரி மக்கள் வேலை வேலை பார்த்தா மட்டும்தான் அவங்க ஆட்சிக்கு வர முடியும். அப்ப அந்த அடையாளத்தை அழிச்சா மட்டும்தான் பிஜேபி கால் ஊன்ற முடியும்.
அதேதான். ஏன்னா ஏன்னா இன்னைக்கு சனாதன எதிர்ப்பு என்று சொல்லப்படுகின்ற விடயம் வந்து அண்ணன் திருமாவர்கள்ட்ட மட்டும்தான் இருக்குது, வேற யார்ட்டுமே இல்ல, ஆளுகின்ற திமுக கூட கிடையாது.
கிடையாது.
நம்ம இத்தனை நாள் வந்து பெரியாரியம் பேசிக் கொண்டிருக்கின்ற நம்ம வீரமணி அவர்கள்ட்ட கூட இந்த சனாதன எதிர்ப்பு வந்து அந்த அளவுக்கு இல்ல.
இல்ல.
அப்ப வந்து பிஜேபி நம்ம தமிழ்நாட்டுல கால் ஊன்றுவதாக இருந்தா விசிகா என்று சொல்லப்படுகின்ற அந்த ஸ்ட்ரக்சரை உடைச்சா மட்டும் தான் ஊன்ற முடியும். அதுக்கு துரைமுருகன் அவர்கள் வந்து ஒரு மாதிரி வந்து மைல்டா வந்து ஒத்து போறாரு.
லூப் ஒரு டவுட் தான். லூப் கோல பயன்படுத்தி நாங்க குடி கொடிமரத்தை பிடுங்க, நீங்க எல்லாரும் புடுங்க அப்படின்னு சொன்னோம்னா சமூக நீதி இல்ல. அப்ப அது யார் சொல்லி இந்த வேலை நடக்குது?
எல்லாருடைய கொடிமரமும் பறக்கணும் அப்படின்னு சொல்லி திராவிட முன்னேற்ற கழகமே மேல்முறையீடு போட்டிருந்திருக்கணும்.
இது வரைக்கும் போடல.
போடல.
அப்ப அது வந்து பார்த்தோம்னா இது எதை நோக்கி இந்த ரைடுலோட அச்சத்தோட நடக்குதா? இப்ப இந்த கொடிமரத்தை அழிக்கிறது யாரும் சனாதனம் தான். அது வந்து சனாதனத்தை எதிர்க்கிற கொடிமரமா அது இருக்கு. அப்ப வந்து திட்டமிட்டு வந்து பார்த்தோம்னா சமூக நீதி பேசுற கட்சியை வைத்துக் கொண்டு மேல்முறையீடு செல்லாமல் இருந்து கொண்டு இந்த கொடிமரத்தை சென்ட்ரல்ல இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சியர் இன்ன வரைக்கும் ரைடு விடுறாங்க.
அப்ப துரைமுருகன் போன்ற ஆட்களை வந்து பிஜேபி இயக்குகின்றதா அப்படின்ற மாதிரி கூட ஒரு கோணத்துல பார்க்க வேண்டிய தேவை
பார்க்க வேண்டியது இருக்கு. இன்னைக்கு ஒண்ணும் இல்லைங்க. இப்ப வந்து மேல்முறையீடு விடுதலை சிறுத்தை கட்சி வந்து மேல்முறையீடு போயிருக்காங்க. ஆனா போயிருந்தாலும் கூட மதுரையில் இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சியாளர் இன்று வரை இன்னைக்கு கூட வந்து பார்த்தோம்னா டெய்லி வந்து ரிப்போர்ட் கேட்கறாங்களா. மேல இருந்து ரிப்போர்ட் எங்க இருந்து? மேல செக்ரட்டரியேட்ல இருந்து கேட்கறாங்களா, நீங்க கொடிமரத்தை பூரா புடிங்கிட்டீங்களா, தமிழ்நாட்டு கொடிமரத்தை பூரா புடிங்கிட்டீங்களா, டெய்லி ரிப்போர்ட். பாவம் விஓ அழுதுட்டு சொல்றாரு என்கிட்ட, அந்த பேரை சொல்ல விரும்பல. எப்பா தாசில்தார் கேட்கிறாரு, கலெக்டர் கேட்கிறாரு, கொடிமரத்தை புடிங்கிட்டீங்களா, ரிப்போர்ட் பண்ணணும் ரிப்போர்ட் பண்ணணும் அப்படின்றத டெய்லியும் தொந்தரவு பண்ணிட்டு இருக்காங்க மாவட்ட ஆட்சியாளர். தமிழ்நாடு முழுவதும் நடந்துகிட்டு இருக்கு. அப்ப இந்த கொடிமரத்தை எங்க புடுங்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா சேரியில தான் புடுங்கணும். முதல்ல வந்து அலங்காநல்லூர் பகுதியில் கல்லணைன்ற ஒரு ஊர்ல வந்து விடுதலை கொடிமரத்தை புடிங்கிட்டாங்க. இருமல் வேற வருது. இது ஏன் சொல்றேன் அப்படின்னு பார்த்தோம்னா இப்ப இது வந்து டெய்லி வந்து இந்த இது புரோட்டோகால்ல இருக்கு. இது யாருக்கு தெரியுதா தெரியல, புரோட்டோகால்ல இருக்கு. ஆனா வழக்கு மேல்முறையீடு போயிருக்கு. இது திட்டமிட்டே வந்து பிஜேபியோட அஜெண்டா. இதுக்கு வந்து ஆளுங்கட்சியும் துணையா இருக்கா, ஆளாத கட்சியும் துணையா இருக்கா? அப்ப திட்டமிட்டு வந்து பார்த்தோம்னா சனாதனத்தை வந்து ஊக்குவிப்பதற்கு யார் துணையா இருக்கிறாங்க? அப்ப இப்படி சனாதனத்தை ஊக்குவிக்கிற நாளைக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டுல ஏன் பிஜேபிக்கு ஏக்நாத் சிங் பல சிங் உருவாயிருக்க மாட்டாங்க,
உருவாக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆமா, ஆல்ரெடி அதான் அதான் நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி வந்து இந்த அமலாக்கத்துறை ரைடு என்பது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலுக்கான ரைடு கிடையாது.
உருவாயிருப்பார்கள். கிடையாது.
இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் வந்து அஸ் யூஷுவல் எப்பயும் போல எல்லாருமே அந்தந்த இடங்களை வரதான் போக போறாங்க. என்ன நம்ம ஆல்ரெடி பேசுற மாதிரி தொங்கு சட்டமன்றம் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது.
ஆம், ஆ
கூட்டணி கட்சிகளோ கூட்டணி கட்சிகளுடைய ஆதரவோட தான் திமுகவே ஆட்சி அமைக்க முடியுன்ற சூழல் உருவாகும் கண்டிப்பா.
உருவாகும்.
ஆனா பாஜகவுடைய அஜெண்டா என்பது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தாறு கிடையாது, அது இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டு.
இரண்டாயிரம் அதுக்கான வேலையெல்லாம் பார்த்துருப்பாங்க, நெருக்கி முடிச்சிருப்பாங்க அவங்க வேலையை வந்து.
அதாவது ஏக்நாத் ஷிண்டேக்கள். ம் ம் ம்
எங்க மதுரை மாவட்டத்தில் வந்து பிஜேபியை கால் ஊன்ற முடியாத இடத்துல நாடாளுமன்றத்தில் ரெண்டாவது இடமுங்க, ஏடிஎம்கே மூணாவது இடமுங்க.
பல முரண்பாடுகள் இருக்கு தோழர்.
ஆமா
அதாவது ஒன்றும் கிடையாது, நம்ம தமிழ்நாட்டிலேயே நம்ம அமைச்சர் சேகர் பாபு அவர்கள் சனாதனம் சம்பந்தமான பல விடயங்கள் அவரே தானாக முன் வந்து செய்கிறாரு.
ஆமா,
எங்க திமுகவே கரைந்து போயிருச்சோ அப்படின்ற மாதிரி கூட யோசிக்க தோணுது. பள்ளி கல் ஆ
கலைஞருடைய பேச்சையும் பாருங்க. கலைஞர் எப்பவே சனாதனத்தை பத்தி பேசுவாரு.
ம் ம்
அவர் பேசுற அந்த பழைய பேச்செல்லாம் வீடியோ எடுத்து போட்டோம்னா அன்னைக்கு சேகர் பாபு அப்படியே சம்மந்தம் இல்லாம இருக்கும்.
ம் ம் அதான் அதாவது பள்ளி கல்லூரிகளில் படிக்கின்ற மாணவ மாணவியர்களை மாணவ மாணவியர்களுக்கு கந்த சஷ்டி பாராயணத்தை பயிற்றுவித்து அதை கோவிலில் பாட வைக்கணும் அப்படின்னு சொல்லி அமைச்சர் வே சேகர் பாபு அவர்கள் சொல்றாரு.
ஆமா,
அப்ப இது முழுக்க முழுக்க திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கொள்கைக்கே எதிரான விடயங்கள். ஆனா முதலமைச்சர் அவர்கள் இதை கண்டிக்கிறாரா அப்படின்னு பார்த்தா கண்டிக்கவே இல்லை. ஸோ அப்போ நம்ம இதை எப்படி எடுத்துக்கலாம் அப்படின்னா, திராவிட முன்னேற்ற கழகம் மெல்ல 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 கொஞ்சம் கொஞ்சமாக நீர்த்து போய்க்கு இருக்கிறாங்களோ அப்படின்ற மாதிரி என்ன தோணுது. ஸோ இந்த இரண்டாயிரத்தி இருபத்தாறு மையப்பட்டு தான் பாஜகவும் அஜெண்டாவை இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி நம்ம எடுத்துக்கலாம்.
கண்டிப்பா ஒவ்வொரு நகரும் அதை நோக்கி தான் நகருது. அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அந்த தேர்தலுக்கு பின்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு தான் உடைய டார்கெட்
ஆமாம். ஸோ வந்து நம்ம இடியில் வந்து யார் யாரை பிடிக்க போகிறாங்க, நான் அவர் யார், ஆகாஷ் பாஸ்கர் யார், இதெல்லாம் நம்ம பேச போகிறது கிடையாது.
கிடையாது.
அவங்க ஆகாஷ் பாஸ்கருக்கு அதே மாதிரி ரத்தீஸுக்கு வந்து என்னென்ன தொடர்புகள்லாம் நம்ம தேவை கிடையாது. ஆனால் இந்த அமலாக்கத்துறை ரைடு என்பது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தாறை மையப்படுத்தியது கிடையாது, இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டை மையப்படுத்தியது அப்படின்றது மட்டும் நமக்கு ஓரளவு புரிந்து கொள்ள முடிகின்றது என்பதை கூறிக்கொண்டு கற்பை ஒன்று செய் புரட்சி என்று புரட்சம்ப வரியை கூறிக்கொண்டே நிறைவு செய்கின்றோம். நன்றி, வணக்கம்.